ஒரு வீடை வந்து ஃபினிஷ் பண்ணி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் யார் வேணால் காமிச்சிடலாம்.
கண்டிப்பா.
டெக்னிக்கலாக அந்த வீடு வந்து என்னென்ன பண்ணணும், எப்படிலாம் கட்டுனா அந்த வீடு வந்து ஒரு ஐம்பது வருஷம் லைஃப் வரும், விரிசல்கள் இல்லாமல் இருக்கும்.
ம் கண்டிப்பா. வீடு கட்டுறதுக்கு முன்னால ஃபர்ஸ்ட் என்னென்ன பார்க்கணும்?
இந்த காங்க்ரீட்டுக்கு மேலே வாட்டர் லெவல் வந்து ரைஸ் ஆகாது.
கைஸ், இந்த வீடியோல ஒரு வீடை கட்டுறதுக்கு முன்னால ஃபவுண்டேஷன்ல ஸ்டார்ட் பண்ணி அந்த வீடோட ஸ்ட்ரக்சர் பில்ட் பண்றது வரைக்கும் ஒரு வீடை எப்படி நம்ம குவாலிட்டியா பார்த்து பார்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் டிப்ஸ் கொடுக்க போறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேட்டிவா இருக்க போது, நீங்க புதுசா வீடு கட்ட போறீங்க இல்ல கட்டி முடிச்சிட்டீங்க, உங்களோட வீடை ப்ராப்பரா பக்காவா கட்டிருக்கீங்களா அப்படின்னாலும் இந்த வீடியோ நீங்க பார்த்தா கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். டைம் வேஸ்ட் பண்ணாம டேரக்டா வீடியோக்குள்ள போலாம். Let's go guys. இப்போ நம்ம கூட திருப்பூர் சாம் பில்டர்ஸோட ஓனரான நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
ஓகேண்ணா, சூப்பர் சூப்பர். இப்போ இந்த வீடியோ முழுக்க முழுக்க எதை பற்றி இருக்க போகுதுன்னா, ஒரு வீடு கட்டுறதுக்கு முன்னால் நம்ம என்னென்ன பார்க்கணும், அதோட ஸ்ட்ரக்சர் எப்படி பில்ட் பண்ணுறது, அதோட குவாலிட்டி எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாமாண்ணா?
பார்க்கலாம்.
சொல்லுங்கண்ணா, நீங்கள் எந்த மாதிரி கான்செப்ட்லாம் ஃபர்ஸ்ட் பேஸ்மெண்ட்டை கிரியேட் பண்ணுறீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் டைப்பில் பண்ணிகிட்டு இருக்கோங்க.
ஆ ம்
கோல்தார் எபாக்சி கோட்டிங் பண்ணுறோம் நம்ம.
ஓகே, இதுதான் அந்த கோட்டிங்களா?
ஆமாம், இதான் பண்ணுறோம். இந்த மாதிரி தான் வேலை பண்ணணும்.
ம்
நீங்களே வந்து ஒரு கான்ட்ராக்டர்ஸ்ட்டை கொடுத்தீங்கனாலும் எனக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேளுங்க. இந்த இடத்துல ஹூக் இருக்குது அப்படின்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைரக்ஷன் மாறி மாறி வரும்.
ம்
இப்போ இங்கே இருக்குது, ஆமாம், அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்.
அப்படியே ஆப்போசிட் டைரக்ஷன் பண்ணுறீங்களா? அது எதுக்கு அப்படி பண்ணுறீங்க அந்த மாதிரி?
அப்போ தான் உங்களுக்கு லோடு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுறதுக்கு ஈக்குவலாக இருக்கும்.
ஓகே.
இப்போ இதை பாருங்களேன். இப்போ இந்த காலத்தோட டாப் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கம்பி நெட்டையாக இருக்கும், ஒரு கம்பி குட்டையாக இருக்கும், அடுத்த ஒரு கம்பி நெட்டையாக இருக்கும்.
ம் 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 ம்
ஏன்னா இந்த இடம் வந்து வீக்கர் பாயிண்ட் ஆகிடும். இல்லை ஈக்குவலாக கட் பண்ணி கட்டியிருந்தாங்க அப்படின்னா இந்த இடம் வீக்கர் பாயிண்ட் ஆகிடும்.
ம் ம் ஓகே
அதனால நம்ம கம்பி கட்டும்போதே ப்ராப்பரான ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணிடுறது நல்லது.
okay
அதே மாதிரி தேர்ந்தெடுக்கிற டிஎம்டியும் பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் டிஎம்டியாக இல்லாமல் பார்த்துக்கணும்.
okay
இப்போ இதோட பிராண்டு பார்த்தீங்கன்னா டாடா டிஸ்கான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இந்தியாவிலே நம்பர் ஒன் பிராண்டு.
சம்டைம்ஸ் இதை வந்து நம்ம இந்த பெயிண்ட் இந்த மாதிரி நம்ம அடிக்கல அப்படின்னா என்ன ஆகும் நாள் ஆக ஆக?
காங்கிரீட்டோட குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இந்த வேலையை பண்ணுறோம்.
ம்
இதை நம்ம அப்ளை பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா அரிமானம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே ஓகே.
அதே மாதிரி ஃப்யூச்சரில் ஒரு கிரவுண்ட் வாட்டர் டேபிள் ரைஸ் ஆகுது, ஒரு ஃப்ளட்டு வருது, இல்லை ரொம்ப ஹெவி ரெயினாக இருக்குன்னா ஃபுட்டிங் வந்து டேம்ப்னஸ் ஆகாமல் இந்த கோட்டிங் காத்துக்கும். அதனால் இந்த கோட்டிங் பண்ணுறோம்.
ஒரு அடிஷ்னல் ஒரு ப்ரூஃபிங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சூப்பர் சூப்பர். இந்த மாதிரி பக்காவாக பண்ணுறீங்களா பேஸ்மெண்ட்டு?
ஆமாம். ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டு இப்போ கம்பி கட்டுறதே பாருங்களேன்.
அதுலேயே ரெண்டு ஃப்ரேம் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம்,
ஓகே, அது எதனால அந்த லென்த் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால அதுக்கேற்றபடி கொடுத்துருக்கீங்களா?
அதிகம். அதாவது ஸ்டீல் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரல் டிசைனில் நம்ம பண்ணும்போது அதாவது இந்த ரிங்குக்கு வந்து சென்டரில் ஒரு சின்ன ரிங்கு வர்ற மாதிரி இருக்கணும்.
ம்
ஆனால் அது அந்த சின்ன ரிங்கு தனியாக இருக்கக்கூடாது. ஒரு பெரிய ரிங்கை ரெண்டு டைப் பண்ணி அந்த ஷேப்புக்கு கொண்டு வரணும், அவ்வளோதான்.
ஓகே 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 ஓகே. அப்போ தான் வெயிட் பேலன்ஸிங் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க. கோல்தார் எபாக்சி கோட்டிங் பண்ணியிருக்காங்க.
ம்
எவ்வளவுக்கு இப்போ ஒரு ஃபுட்டிங்கோட சைஸை காட்டிலும் அந்த குழி எவ்வளவுக்கு அதிகமாக எடுத்திருக்கோம் பாருங்க. குழி ஃபுல்லாக காங்கிரீட்டை போட்டோம் அப்படின்னா காங்கிரீட்டுக்குன்னு ஒரு ஷேப் இல்லாமல் போயிடும், மண்ணோட போய் ஒட்டிக்கும்.
ம் ம் ம்
இப்போ இது எதுவுமே மண்ணோட ஒட்டாதுங்க.
புரியுது புரியுது.
எல்லாமே பாருங்க ப்ராப்பர் ஷேப்பில் இருக்கும்.
அதான் அதான்.
எல்லாமே ஒரு கேக்கை கட் பண்ண மாதிரி ஒரு ஷேப்பில் இருக்கும் பண்ணுறோம்.
ம் அதாவது ஃபியூச்சரில் எத்தனை மாடி நம்ம எடுக்க போகிறோம்னு இப்போவே பிளான் பண்ணி அண்ணா கிட்ட சொன்னீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து பேஸ்மெண்ட்லேருந்து அதுக்கு ஏற்றபடி பக்காவாக பண்ணிடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஓகே, இப்போ பண்ணியிருக்கிறது வந்து எத்தனை ஃப்ளோர் வரைக்கும் எடுக்கலாம்?
இது வந்து ஜி ப்ளஸ் டூ வரைக்கும் எடுக்கலாங்க.
ஓகேண்ணா, ஓகே
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆன்டி டெர்மிட் ட்ரீட்மெண்ட்டுன்னு பண்ணுவோம். ஆன்டி டெர்மிட் ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கரையானுக்காக இப்போ ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்தே பண்ணிடுவோம்.
ஓகே. ம்
சுற்றி இருக்க இதுலேருந்து ஒரு சில வீடுகளில் நிலவு வழியாக இதாகும், மரம் அது வழியாக.
ம் ஆமாம்.
அப்போ ஆரம்பத்துல இருந்தே பக்காவான பேசிக் ட்ரீட்மெண்ட் இல்லாமல் பக்காவான ட்ரீட்மெண்ட்டே பண்ணிடுவோம்.
ம் ம்
ஆன்டி டெர்மிட்டில் எது ஹை குவாலிட்டியாக ரெக்கமெண்டடோ மூணு ஸ்டேஜாக பண்ணிடுவோம் பேஸ்மெண்ட்டுக்குள்ளே.
Super super.
அதுக்கப்புறம் post treat pre treatment, post treatment ரெண்டுமே பண்ணிடுவோம்.
Wow, nice. ஓகேண்ணா, எதனால அந்த பில்லரில் வந்து அவங்க வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க?
அது வந்து ஃபுட்டிங்கு. அந்த ஃபுட்டிங்கை ஏன் க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டஸ்ட்டோட நம்ம வந்து இந்த கோல்தார் எப்பாக்சி அப்ளை பண்ணக்கூடாது.
ஆ ம் ஓகே.
பக்காவாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அந்த இது அடித்தோன்னா தான் அந்த கோட்டிங் வந்து அதில் வந்து புடிமானம் இருக்கும், அதில் பக்காவாக அதில் செட் ஆகுங்க.
ம் பக்காவா இதாக இருக்கும் இல்லை? ஓகே Okay okay.
அதுக்காக தான் க்ளீன் பண்ணிட்டு செய்கிறாங்க. நம்ம இந்த சைட்டு கான்ட்ராக்டாக தான் செய்கிறோம்.
ம்
கான்ட்ராக்டாக செய்கிறோன்னாலும் கிளைண்ட்டுக்கிட்ட வந்து இந்தந்த விஷயம் வந்து ஓப்பனாக சொல்லிவிட்டு நம்ம செய்கிறோம்.
அ புரியுது.
ஒவ்வொரு மெட்டீரியலையுமே நம்ம வந்து குவாலிட்டியாக எந்த அளவுக்கு குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் எடுக்கணும் அப்படின்னு பார்த்துட்டு எம்சாண்டு டெஸ்ட் பண்ணிடுறோம், லேபில் டெஸ்ட் பண்ணி கொடுத்துட்றோம்.
ம் ஓகே
இப்போ செங்கலே பார்த்தீங்கன்னா இப்போ இறக்கிருங்க. இந்த பிரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ட்ராப் டெஸ்ட்டுங்க.
ஓகே.
இது ட்ராப் டெஸ்ட்டு. கல் நல்லா இருக்குது.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்லை வந்து நீங்கள் தட்டும்போது மோதிரம் விழுகிற மாதிரி சவுண்டு வரணுங்க.
ம் மோதிரம் விழுகிற மாதிரியா?
சவுண்டு வருதுங்களா?
ஓகே,
அதே மாதிரி எந்த கல்லை தட்டினீங்கனாலும்
ஒரு மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு சத்தம் கேட்குதுல்ல, அது அப்படி கேட்டால் என்ன அர்த்தம்?
அப்போ தான் கல் நல்லா வேக்காடாக வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒரு ட்ராப் டெஸ்ட்டில் போடுறேன், கல்லோட இது பார்க்கலாம்.
ம்
நீங்கள் ஒன்றும் இல்லை, ஓ
ஒருவேளை சொல்லுவாங்க பக்கத்துல ஓடி போட்டு, ஆ அதான் நினைச்சேன். பரவாயில்ல, எதுவுமே ஆகலையே.
தூக்கி போடுறோம். கல் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்னொரு விதமாக டெஸ்ட் பண்ணலாம், கிளாப் டெஸ்ட்டு. கிளாப் டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா
ம் ஓகே. ஆக்சுவலி இந்த செங்கல் செக் பண்றதுக்கு இன்னொரு ப்ரொசீஜர் இருக்குல்ல, தண்ணியில ஊற வச்செல்லாம் பார்ப்பாங்கல்ல.
அது வாட்டர் அப்சர்ப்ஷன் டெஸ்ட்டும்பாங்க.
ஆ
இப்போ நார்மலாக ட்ரை வெயிட் எடுத்துக்கணும். செங்கல் செங்கல் ட்ரை வெயிட்டாக எடுக்கும்போது ஒரு மூன்றரை மூணே கால் கிலோ இருக்குது அப்படின்னா அது தண்ணியில் இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வச்ச பிறகு அதோட வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா அதோட ட்ரை வெயிட்டிலேருந்து இருபது சதவீதத்துக்கு மேலே அதிகமாகக்கூடாதுங்க.
ம் ம் ஓகே ஓகே அண்ணா, இப்போ வீடு கட்டுறதுக்கு முன்னால ஃபர்ஸ்ட் என்னென்ன பார்க்கணும்?
ஃபஸ்ட்டு எடுத்தோட்டியே மார்க்கிங் ப்ரொசீஜருங்க, முளவட்டம்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
இப்போ முளவட்டம் பார்க்குற ப்ரொசீஜர் நான் சொல்லியிருக்கேன்.
ஓகே.
இப்போது இந்த அவுட்ரு டு அவுட்ரு இருபத்தி எட்டே ஹால் அடி, சென்டர் லைன் வந்து இருபத்தி ஏழரை, மொத்தம் அவுட்ரு டு அவுட்ரு இருபத்தெட்டே ஹால்.
ம் ஓகே. ம்
இந்த காலம் அவுட்ரு டு அந்த காலம் அவுட்ரு ஐம்பதே ஹால்.
ஓகே.
இப்போது ஒரு பித்தாகரஸ் ஃபார்முலா இதுதான்.
ம்
இப்போது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு அடி எட்டு அங்குலம் வரணும்.
ஓகே.
இப்போது இங்கே வந்து ஜீரோ பாயிண்டில் பிடிச்சிருக்காங்க இந்த அண்ணா.
ம்
இப்போ அங்கேருந்து பாருங்கள், இப்போ முளவட்டம், ஆமாம், அந்த கார்னர் பார்க்கும்போது ஐம்பத்தி ஏழு அடி எட்டு அங்குலம் வரணும்.
ஓ, அப்படி இந்த கார்னருக்கும் அந்த கார்னர் பிடிச்சிருக்காங்கல்ல. ஓகே, வாங்க அந்த கார்னர் போய் பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா காலம் கவரோட ஐம்பத்தேழு அடி எட்டு அங்குலம் கரெக்டாக.
ம் ஓகே ஓகே.
இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து ஆரம்பத்திலே அவங்க தப்பு பண்ணுறாங்களா, கரெக்டாக பண்ணுறாங்களா அப்படி நீங்கள் கான்ட்ராக்டாக கொடுத்தாலும் இன்னொரு கன்சல்டிங் இன்ஜினியரை வச்சு செக் பண்ணாலும் ஓகே, இல்லை அந்த கான்ட்ராக்டரே பெஸ்ட்டாக பண்ணுறாங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கங்க.
ம் ம்
அவ்வளோதான். தெரிஞ்சு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்கும்.
ஓகே.
ஓகே, நம்ம பில்டிங் எல்லாமே கரெக்டாக தான் போகுது அப்படின்ற மனநிறைவும் உங்களுக்கு இருக்கும். கட்டடத்தை பொறுத்த வரைக்கும் பேரம் பேசாமல் ஒரு நல்ல ரேட்டுக்கு கொடுங்க, அவங்களும் நல்லா செஞ்சு தருவாங்க.
ம்
நம்மக்கிட்டையும் நல்ல ஒரு ரீசனபிளான காசில் நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர்.
நான் வந்து ரேட்டை பார்கெயின் பண்ண மாட்டேன், நீங்கள் குவாலிட்டியாக எனக்கு கம்மி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி பழகுங்க.
ம்
அப்போ தான் அவங்களால குவாலிட்டியான ஒரு பில்டிங்கை பில்டப் பண்ண முடியும். எவ்வளோ சந்தோஷமாக ஆரம்பிக்கிறோமோ அவ்வளோ சந்தோஷமாக அந்த ஒர்க்கை முடிக்கணும். ஏன்னா காலங்காலமாக இருக்க போகிற வீடுங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் விஷயம் இல்லை.
கண்டிப்பா.
அதில் வெடிப்பு உழுகாமல் இருக்கணும், அந்த பில்டிங்கில் வந்து டெக்னிக்கல் இஷ்யூ வராமல் இருக்கணும்.
ம்
அதனால் எல்லாமே நம்ம பார்த்து பார்த்து செய்யணும். அப்போ அவங்களுக்கும் ஒரு லாபம் கிடைக்கணும்.
சூப்பர்ண்ணா சூப்பர்.
ஒரு பில்டிங் ஒரு ஐம்பது லட்ச ரூபாய்க்கு செய்கிறாங்கன்னா அதில் அஞ்சு லட்சமாக தான் அவங்களுக்கு லாபம் கிடைக்கணும். கையை பிடிக்கக்கூடாது.
ம்
அப்படி கையை பிடிச்சின்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க குவாலிட்டியில் தான் கை வைப்பாங்க.
புரியுது புரியுது
அப்போது வந்து கிளைண்ட்டும் அந்த அளவுக்கு வந்து விழிப்புணர்வாக இருந்தால் தான் அவங்களுக்கு அந்த குவாலிட்டியான பில்டிங் வந்து கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஃபுட்டிங்க்கு கோட்டிங் பண்ணுறதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா காஸ்ட் தான் நான் கிளைண்ட்டுக்கிட்ட வாங்கியிருக்கேன்.
புரியுது புரியுது. ம்
கிளைண்ட்டும் அதை பண்ணி கொடுத்துட்டாங்க.
ம்
அதனால தான் நம்ம எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்க முடியுது. அது மாதிரி எல்லா கிளைண்ட்டும் இருந்தாங்கன்னா ரொம்ப நமக்கு பெட்டராக இருக்கும்.
புரியுது புரியுது. ஆ சொல்லுங்க.
லோக்கல் லேபர்ஸை யூஸ் பண்ணுறது கிடையாது.
ம்
வெளியூர்லேருந்து ஆட்களை வர சொல்லி தங்கி தான் நம்ம வேலை பார்க்குறோம்.
ம் ஓகே.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா லேபர்ஸ்க்கு தனியாக இது சிமெண்ட் வைக்கிறதுக்கு உண்டான குடோனு அவங்க.
ம்
ஏன்னா மார்னிங் சிக்ஸ்லேருந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் செவன் டு எயிட் வரைக்கும் செய்வாங்க.
ஓகே ஓகே.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டெனர் மற்ற இன்ஜினியர்ஸ் செஞ்சு ஒரு எட்டு மாதம் நடக்கிற ஒர்க்கு நம்ம ஆளுங்க மூலியமாக பண்ணையில் ஒரு டூ மந்த்ஸு குறைஞ்சிரும், சீக்கிரமாகவே பண்ணிவிடுவோம்.
கொஞ்சம் சீக்கிரமா, அதாவது பில்டிங்க்கு பக்கத்துல இந்த மாதிரி கட்டி கொடுத்து இங்கே ஸ்டே பண்ணியிருக்கனால அந்த டைமிங் கரெக்டாக இருக்குல்ல, பர்ஃபெக்டா?
ஆமாம், திருப்பூர் காங்கேயம் ரோடு முதலிப்பாளையம் ஹவுசிங் யூனிட்ல உள்ள சைட் பார்த்துருப்போம்.
ம்
இப்போ பொள்ளாச்சியிலேருந்து கோபாலபுரம் போகிற வழியில் ராமாப்பட்டினம் ராமநாதபுரம் அப்படின்ற வில்லேஜில் நம்ம இருக்கோம். அங்கே நம்மளோட சைட் நடந்துட்டு இருக்கு. அங்கே வந்து ஃபுட்டிங் காங்கிரீட் நடந்துட்டு இருக்கு. காங்கிரீட்டுக்கு முன்னாடி என்னென்னலாம் Follow பண்ணணும், காங்கிரீட் அப்போ என்ன Follow பண்ணணும்னு இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
ஓகே அண்ணா. இப்போ வந்து இன்னைக்கு லைவா இப்போ காங்கிரீட் போயிட்டு இருக்கு அப்படிதானே?
ஆமாம்
உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நீங்க அந்த ஃப்ரேம் எல்லாம் டிசைன் ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டீங்க அதானா?
ஆமாம், ஃபுட்டிங் காங்கிரீட்டே ஃபினிஷ் பண்ணியாச்சு.
ஆ ஓகே, ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. ஓகே அண்ணா, இப்போ வந்து நம்ம காங்கிரீட் போடுறோம் அப்படின்னா அதுக்கு முன்னால நம்ம என்னென்ன பார்க்கணும்?
ஃபஸ்ட்டு எர்த் ஒர்க் பண்ணிடணும். எர்த் ஒர்க் பண்ணி ட்ரெஸ்ஸிங் முடிச்சதுக்கப்புறம் பிசிசி பிளைன் சிமெண்ட் காங்கிரீட்னு போடுவோம்.
ம் ஓகே. ம்
இப்போ பார்த்தீங்கன்னா காலம் மார்க்கிங் பண்ணியிருப்போம். டபுள் ரிங் வச்சு ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம்.
ம் ம்
கொடுத்துட்டு எந்த இடம் பார்த்தீங்கன்னா வீக்கர் பாயிண்ட்டுக்கு வந்து கரெக்டாக லேப்பிங்க்கு கொடுத்துருப்போம். அப்புறம் எகெயின் பார்த்தீங்கன்னா இன்னொரு காலத்தில் கம்பைன்டு ஃபுட்டிங்காக ஒரு இது எடுத்திருக்கோம். டாப் டு பாட்டம் வந்து ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வந்துடும்.
ம்
இதுலலாம் பார்த்தீங்கன்னா நான் எக்ஸென்ட்ரிக் அல்லாதது, அதில் வந்து எல்லாமே காமனாக இருக்கும்.
ஓகே. காங்கிரீட் போடும்போது அந்த வைப்ரேட்டர்லாம் யூஸ் பண்றாங்கல்ல?
வைப்ரேட்டர் எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா காங்கிரீட்ல இருந்து தேனடை அந்த மாதிரி வந்துடும்.
ஆ Okay
honey Gomes அப்படிப்பாங்க, அந்த ஜல்லி ஜல்லியாக தெரியும்.
okay ஓகே
அதை வந்து நம்ம அந்த சைடு ஷீட்டை பிரிக்கும் போது ஃபினிஷிங் நீட்டாக இருக்கணும். இப்போ நீங்கள் லாஸ்ட்டாக பார்த்த சைடில் ஃபுட்டிங் எல்லாமே நீட்டாக இருந்திருக்கும் Finishing.
okay.
அந்த ஜல்லி ஜல்லியாக தெரிஞ்சிருந்தா அந்த இம்ப்ராப்பர் காங்கிரீட்னு சொல்லுவாங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வைப்ரேட்டர் யூஸ் பண்ணுறது பெட்டருங்க.
இப்போ நீங்க அந்த லேபர் கான்செப்ட்ல பண்ணும்போது அது எந்த மாதிரி மிக்ஸ் பண்றீங்க?
நம்ம மிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எம் டுவெண்ட்டி கிரேடில் மிக்ஸ் பண்ணுறோம்.
ஓகே, அப்படின்னா
எம் டுவெண்ட்டி கிரேடில் ஒரு ரெண்டு சட்டி சிமெண்ட் எடுத்துக்கிறோம்.
ஓகே
ஒரு மூணு சட்டி எம் சாண்டும் ஒரு அஞ்சு சட்டி ஜல்லியும் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஆ ஓகே ஓகே
இது வந்து one is to one and half is to three ரேஷியோவில் வந்துடும்.
ஓகே.
இப்போது ஒரு எல்லாமே நம்ம ஃபினிஷ்டு வீடியோவாக போட்டுட்ருக்கோம்.
ம்
ஒரு வீடை வந்து ஃபினிஷ் பண்ணி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் யார் வேணால் காமிச்சிடலாம்.
கண்டிப்பா.
டெக்னிக்கலாக அந்த வீடு வந்து என்னென்ன பண்ணணும், எப்படிலாம் கட்டுனா அந்த வீடு வந்து ஒரு ஐம்பது வருஷம் லைஃப் வரும், விரிசல்கள் இல்லாமல் இருக்கும், டெக்னிக்கல் ஃபால்ட் இல்லாமல் இருக்கும், நீர்க்கசிவு இல்லாமல் இருக்கும், டேம்ப்னஸ் இல்லாமல் இருக்கும், ஃபுட்டிங்கில் எப்படி காங்கிரீட் போடுறது, காங்கிரீட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணுறது, ஒரு ரூஃப் போட்டிருக்காங்க அந்த பில்டிங்கில் என்னென்ன மெஷர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும் ஷட்டரிங் அடிக்கும்போது அப்படின்னு இந்த டெக்னிக்கல் இஷ்யூலாம் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம்.
ம் கண்டிப்பா. ம் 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 ஓகே ஓகே.
அதுவும் இல்லாமல் ஒரு பில்டிங் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பில்டிங்கோட மண்ணை வந்து பரிசோதனை பண்ணிடணும்.
ம்
சாயில் டெஸ்ட்டு கம்பல்சரியாக எடுத்துடணும்.
ஓகே
ஃபஸ்ட்டு அந்த சாயில் டெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து டூ டி பிளான் வந்து பிளான் போட்டுறணும் தெளிவாக.
ம் ஓகே
அந்த பிளானுக்காக சாயில் டெஸ்ட் ரிப்போர்ட்டை வச்சு ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்ணிடணும், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரை வச்சு.
ஓகே.
அப்போ தான் வந்து கிளைண்ட்டுக்கும் ஒரு ஸ்கோப் இருக்கும். ஓகே, engineer வந்து நமக்காக ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஸ்கோப் இருக்கும்.
ம் ஓகே.
நம்மளா கண்மூடித்தனமாக இந்த கம்பி போட்டுக்கலாம், பீமுக்கு இது போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போது இதை வந்து டை பீம்னு சொல்லுவோம், இல்லை டேம் ப்ரூஃப் கோர்ஸ் காங்கிரீட்டுன்னு சொல்லுவோம்.
ம் ஓகே.
எதுக்காக வந்து இதை பண்ணுறோம் அப்படின்னா, ஏதோ ஒரு ஃப்ளட்டு ரொம்ப தண்ணி வந்து டேம்ப்னஸாக இருக்குது அப்படின்னா இந்த காங்கிரீட்டுக்கு மேலே வாட்டர் லெவல் வந்து ரைஸ் ஆகாது.
ம் ம் ஓகே.
பேஸ்மெண்ட்டோட ஹைட் வந்து ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு ஃபோர் ஃபீட்டை தாண்டுது அப்படின்னா இது வந்து கம்பல்சரி. இதெல்லாம் கான்ட்ராக்டர்ஸ் ஒரு சில பேர் பண்ணுறவங்களுக்கோட பில்லில் வராது. கிளைண்ட்டுக்கிட்ட சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி இது எக்ஸ்ட்ரா பில்லில் வரும் அப்படின்னு சொல்லி இதை பண்ணி கொடுத்துருங்க, மினிமம் ஒரு ரெண்டு இன்ச்சு திக்னஸாவது போடுங்க அப்படின்னு நம்ம அட்வைஸ் பண்ணுறோம்.
வீட்டோட என்ட்ரன்ஸ் டோர் இது சைஸ் எவ்வளோண்ணா?
இது வந்து பார்த்திங்கன்னா ஆறரைக்கு எட்டுங்கிற உயரத்தில் மெயின் டோர் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ம் ம்
கொலம்பியன் டீக்கில் எட்டுக்கு நாலுன்ற கட்டை சைஸ். இது வந்து நாலு இன்ச்சு, இது வந்து எட்டு இன்ச்சு.
ஓகே ஓகே.
இழைச்சதுக்கப்புறம் ஏழரை இன்ச்சு மூன்றரை இன்ச்சு ஃபினிஷிங் வரும்.
ஓ, ரொம்ப பெரிய சைஸாகவே இருக்குல்ல?
ஆமாம். இது வந்து பார்த்திங்கன்னா நிலம் வச்சது போக ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அந்த கேப்பில் வந்து இந்த டெப்ரிஸ் போட்டு ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா, செங்கலை வந்து உடச்சி ப்ராப்பரான ஷேப் கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த நிலவை சுற்றி ஒரு கிராக்ஸை அவாய்ட் பண்ணலாம்.
செங்கல் தானே அது? ம் ஓகே ஓகே. ஆமாம், நிறைய இடத்துல நானே பார்த்துருக்கேன். அதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு கிராக் ஃபார்ம் ஆகும்ல.
ஆமாம், அந்த கிராக்கை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம பண்ணியிருக்கோங்க.
ஓ நைஸ். இந்த வீடு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் கரெக்டா?
இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா two thousand four hundred square ஃபீட்டுங்க.
Two thousand four ஹண்ட்ரட்ல.
கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து ஒரு thousand three hundred square feet, first floor வந்து ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
ஓகே. இது ஹால் சைஸ் நல்ல பெரிய சைஸாகவே இருக்குல்ல?
சிக்ஸ்டீன் பை சிக்ஸ்டீன்ற சைஸில் ஹால் இருக்குது.
ம் ஓகே. இது வந்து எந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க இந்த படியெல்லாம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல வந்து சைட் பிளேட் கொடுத்து ஸ்டேர் கேஸ் பண்ணியிருக்கோம். கீழே வந்து எம்எஸ்ல வந்து படிக்கட்டாக இருக்கும். அதில் பலகை வச்சு நம்ம காங்கிரீட் போட்டு வலை கட்டி சிப்ஸ் போட்டு மெத்தி இது பண்ணிடுறோம். இது வந்து ஃபேப்ரிகேஷன் டைப் ஆஃப் ஸ்டார் கேஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே. இது குவாலிட்டி எப்படி இருக்கு?
சரி,
ஏன்னா இப்போ எல்லாமே வந்து முன்னால் வந்து நார்மலாக படி இருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாமே மாடர்னாக பண்ணும்போது குவாலிட்டி வைஸ் எப்படி, அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் எதாவது இருக்குமா?
குவாலிட்டி வைஸு நம்ம இதோட ஸ்ட்ரென்த்தே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எம்எஸ் வந்து ஹெவி வெயிட்டு.
ம் ம்
ஹெவி வெயிட்டில் நம்ம காங்கிரீட் தான் ப்ளேஸ் பண்ணுறோம், காங்கிரீட் போட்டு ஃபினிஷ் பண்ணுறோம்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் ஃபினிஷிங்கில் ப சிவில் ஒர்க்ஸ் எல்லாமே பக்காவாக பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம கிரானைட் லேயிங் தான் பண்ண போகிறோம்.
ம் இதில் எல்லாமே அந்த கோடு கோடாக போட்டிருக்கீங்கல்ல?
அது வந்து டைல்ஸ் ஒர்க்குக்காக போட்டிருக்கோம்.
ஓகே, அந்த ஏரியா, அதாவது டைல்ஸ் ஒட்டுற ஏரியாவுக்கு மட்டும்.
டைல்ஸ் ஒர்க், ஆமாம். மாடுலர் கிச்சன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாடுலர் கிச்சனுக்கு ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டி ஆகணும், அதனால அது பண்ணியிருக்கோங்க.
ம் ஓகே. ஓ, அந்த area. Okay
Master bedroom eleven by சிக்ஸ்டீன்ற சைஸில் கொடுத்துருக்கோம்.
ஓகே. இங்கே வந்து வாஷ்ரூம்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம் கொடுத்துட்றோம்.
ஓ, ட்ரெஸ்ஸிங் ரூம் தனியாக இருக்கு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் கொடுத்துட்டு இப்போ ட்ரெஸ்ஸிங் ரூமில் பார்த்தீங்கன்னா கேபினட் வித் மிரர் இந்த இடத்துல வந்துடும்.
ம் ஓகே.
ஹேர் ட்ரையர் ப்ரொவிஷன் கொடுத்துருவோம். இந்த ரூமை ரெண்டாக பிரித்து பார்த்தீங்கன்னா வெட் ஏரியா ட்ரை ஏரியாவாக கொடுத்து ஒரு கிளாஸெட் வைக்கிற ஏரியா, அப்புறம் பாத் ஏரியா இந்த மாதிரி கொடுத்துருவோம்.
அதுக்கப்புறம் வாஷ்ரூம். ம் ம் ஓ, அந்த மாதிரி. ஓகே ஓகே ஓகே.
ஆமாம்.
இப்போ என்னன்னா நம்ம வந்து ஒரு பில்டிங்காக ஒரு ஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணுறோம் அப்படின்னா அதை எப்படி நல்லா குவாலிட்டியாக வந்து பில்ட் பண்ணலாம்?
ம் இப்போ உள்ளுக்குள்ளே இருக்கிறத சொல்கிறேன் நான்.
ம்
பார்த்தீங்கன்னா இப்போது ரூஃபில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இந்த இதில் பீம் வந்துடணும். இந்த கொடுத்துருப்போம் பாருங்கள், இது கிரவுண்ட் ஃப்ளோரோட ரூஃப் ஏரியா.
ஓகே ஓகே.
இப்போ இது பார்த்தீங்கன்னா ஹை ரூஃப் சீலிங்காக போகிறனால இப்போ பீம் இருக்குது பாருங்கள்.
ம் ஓகே.
இப்போ லோடு இப்படி தான் ஆக்ட் ஆகும். இப்போ வந்து slab to beam, beam to column, column to plinth beam, plinth beam to footing, இப்படி தான் லோடு ஆக்ட் ஆகும்.
ம் ம் okay okay okay
இப்போ இந்த மாதிரி நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா இந்த மாதிரி ரூஃப் பீம்ஸ் வந்து கம்பல்சரி ரூஃபில் வந்து பீம் கம்பல்சரி கொடுத்தோம்னா, அதே மாதிரி பிரிக் ஒர்க்லாம் பாருங்கள், ஒவ்வொரு இதுக்குமே வந்து ஒரு இது சொல்லணும்னா சூட் அடிக்கிறது அப்படிம்பாங்க, கோடு போட்டுருவாங்க.
okay okay. ம் கண்டிப்பாக போடணும். ம் ம்
அப்போ தான் அந்த பிரிக் ஒர்க் வந்து நூல் கட்டி கரெக்டாக இருக்குங்க. ஆமாம், லைன் மாதிரி போட்டிருப்பாங்க.
போட்டிருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஹேக்கிங் ஒர்க்ஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்
இந்த ஹேக்கிங் ஒர்க்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக அப்படின்னா லாஸ்ட்டாக பிரிக் ஒர்க் அப்போ அப்போ தான் அந்த பாண்டு பிடிக்குன்றதுக்காக இந்த ஹேக்கிங் ஒர்க்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே. பூச்சி வேலை பண்ணும்போது பர்ஃபெக்டாக அது பிடிக்கும்ல.
ஆமாம், அது கட்டு வேலைக்கும் சரி பூச்சி வேலைக்கும் சரி இந்த மாதிரி ஹேக்கிங் பண்ணிடணும்.
Okay, nice.
இன்னும் வந்து ஒரு டெக்னிக்கலான ஆஸ்பெக்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்பேன் ஜாக்கி பிடிச்சிருப்பாங்க.
ம் ஓகே.
ஸ்பேன் ஜாக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பேன் வந்து எப்போவுமே ஷார்ட்டர் ஸ்பேனில் இருக்கணும்.
ம் ஓகே.
அதாவது இப்போ ஒரு பதினாறு அடி ரூம் இருக்குன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இருபத்தாறு அடி நீளங்க.
ம்
இப்போ இருபத்தாறு அடிக்கு ஜாக்கியே போடுறேன் அப்படின்ட்டு பண்ணக்கூடாது.
ஓகே. ம்
இப்போ பத்து அடி அகலம் இருக்குது அப்படின்னா இது வந்து அகலத்தில் தான் வரணும்.
ம்
இப்போ ஸ்பேனில் பார்த்தீங்கன்னா அவுட்டர் இன்னர் அப்படின்ட்டு வரும்.
ஓகே ஓகே.
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னர் சைடு வந்து உள்ளே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னர் சைடு வெளியில் இருக்கும்.
ம் ஓகே.
இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவுமே மாறி இருக்கும் பாருங்க.
ஆமாம்.
இதெல்லாம் தான் டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட். இப்போ அந்த இதில் வீக்கர் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, அந்த ரன்னர் அடிச்சிருப்பாங்க.
ஓகே. ஆ.
இந்த ப்ரொசீஜர் படி தான் செய்யணுங்க.
ம்
ஓவராக இந்த ரூம் ஃபுல்லாக ரன்னர் ஓட்டிட்டு, ரன்னரோ பலகையோ ஓட்டிட்டு அதில் தான் ஸ்பேனை உட்கார வைக்கணும்.
ஓகே. ஓகே.
ஸ்பேனை வந்து எப்போவுமே நீள வாக்கில் வைக்கக்கூடாது. ஒரு ரூம் பதினாறுக்கு பத்து இருக்குது அப்படின்னா பத்தடி வசத்தில் தான் அந்த ஸ்பேன் உட்காரணுங்க.
ம் ம்.
அது எதுக்காக அப்படின்னா அந்த இந்த போல்ட்டு டைட் பண்ணுறது ஆப்போசிட் ஆப்போசிட் வரணும், அந்த இதுக்காக தான்.
ஆமாம். ஓகே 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 ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போல்ட்டு ட்ரை டைட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இதில் தான் நம்ம இது பண்ணுவோம், மட்டம் பார்க்குறது எல்லாமே.
ம் ம். ஓகே
அப்போ இந்த மாதிரி டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட் ஃபாலோ பண்ணணும், engineer வந்து ஃபாலோ பண்ணணும்.
ஓகே ஓகே.
வேலை செய்கிறவங்க engineer சொல்கிறத கேட்கணும். இல்லை அப்படி பண்ண மாட்டேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம். ஓகே, நான் ஒரு டவுட்டு. இப்போ அந்த வால் கட்டியிருக்கீங்கல்ல, நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் தனியாக காங்கிரீட் போட்டிருக்கீங்களா, அது எதுக்கு?
அது வந்து சில்க் காங்கிரீட்டுன்னு சொல்லுவோம்.
ஓகே.
ஜன்னல் மட்ட வெடிப்பு அப்படின்றது வரும்.
ம்
இப்போ இந்த ஜன்னல் ஓப்பனில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக லோடு போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல லோடு வந்து நிற்கிது.
ம் ம் ம்.
இப்போது இந்த இடத்துல தான் எல்லா லோடும் ஆக்ட் ஆகும். அப்போ சடனாக இந்த இடத்துல லோடு இறங்கும்போது வெறும் பிரிக் வாலாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல கிராக் விழுக வாய்ப்பு இருக்குது.
ஓகே. ம். ஓகே
அதனால இந்த சில்க் காங்கிரீட் ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே ஓகே. அப்போ அந்த மாதிரி கிராக்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம்ல?
ஆமாம் ஆமாம் ஆமாம், சில்மட்ட வெடிப்புகளை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகேண்ணா. ஓகே. இது வந்து பட்ஜெட்லாம் எந்த மாதிரி?
நம்ம இது கன்சல்டிங் தான் பார்க்குறோம்.
ம்
இன்றைக்கி என்ன தான் நம்ம கன்சல்டிங் பார்த்தாலும் சரி, கான்ட்ராக்ட் பார்த்தாலும் சரி, இன்றைக்கி வந்து ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா இல்லாமல் பில்டிங் கட்ட முடியாதுங்க.
ம்.
அதாவது சிவில் ஒர்க்ஸ்க்கு மட்டும் சொல்கிறேன், குவாலிட்டியாக வேணும்னா.
ஓகே ஓகே. கொஞ்சம் குவாலிட்டியாக பண்ணுறது.
ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு மரம் மட்டுமே நாலரை லட்ச ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். மரம் மட்டுமே நாலரை லட்ச ரூபா.
ஓகே
அது போக கிரில் செலவு, ஆசாரி கூலி, டிரான்ஸ்போர்ட்டேஷனு, கார்விங் காஸ்ட்டு, இந்த மாதிரி நிறையா இருக்குது.
ஓகே
இப்போ ரேட்டு கம்மியாக பண்ணித்தரேன் அப்படின்னா ரெடிமேடாக மரத்தை போட்டுருவாங்க.
ஓகே
மரம் எப்போவுமே எடுத்து பார்த்தீங்கன்னா உருட்டு மரமாக எடுத்து காய வச்சு இழைச்சி அந்த மாதிரி ஆசாரி வச்சு நம்ம செஞ்சால் தான் அது பூச்சிக்கெல்லாம் காடி கொடுத்து பக்காவாக பண்ணணும்.
ஓகே. ம் ம். ஓகே. ம்.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சைட்டுக்கு ஒரு செங்கலோட விலை பன்னெண்டு ரூபா ஐம்பது பைசான்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ, இங்கே அவ்வளோ ரேட் வருதா? ஓகே.
ஆமாங்க, டாடா ஸ்டீல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறோம். டாடா ஸ்டீல் தான் யூஸ் பண்ணுறோம். சிமெண்ட்டு பார்த்தா ஆர்சிசி காங்கிரீட்டுக்கு அல்ட்ராடெக் யூஸ் பண்ணுறோம்.
ம் ம்.
பிரிக் ஒர்க்கு பிளாஸ்டரிங்க்கு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு யூஸ் பண்ணுறோம்.
ஓகே
ஆர்எம்சி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா M twenty five grade of concrete use பண்ணுறோம்.
ஓகே ஓகே.
அதனால் ஒரு குவாலிட்டியாக நம்ம உள்ளுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து வேறு வழி இல்லை.
புரியுது புரியுது. அதே மாதிரி இப்போ என்னன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வீடை வீடு கட்டும் போது என்னென்ன பார்த்து பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கல்ல. இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு thousand five hundred square feet ஒரு நல்ல குவாலிட்டியாக கட்டி முடிக்கிறது எவ்வளோ நாள் எடுத்துக்கும்? ஏன்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அவரேஜ் எவ்வளோ நாள் எடுத்துக்கும்?
அது கிளைண்ட்டோட கையில் தான் இருக்குது.
ம்
கரெக்டாக பேமெண்ட்டை ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் மந்த் டியூரேஷன் போதும், ஃபைவ் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் போதும்.
ம். முடிச்சிடலாம்.
இன்கேஸ் லோனில் போகிறாங்க அப்படின்னா என்னோட ஒப்பீனியன் சொல்கிறேன், ஒரு நாற்பது லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டணும் அப்படின்னா ஒரு இருபது லட்ச ரூபா கையில் வச்சுக்கோங்க. இருபது லட்ச ரூபா லோன் போடுங்க.
ஓகே.
இல்லை உங்களால் கட்ட முடியும் அப்படின்னா ஒரு பத்து லட்சமாவது கையில் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இனிஷியல் ப்ராசஸே ஒரு பிளான் அப்ரூவலு, போர் போடுறது, டெம்பரரி சர்வீஸ் வாங்குறது, சாயில் டெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எக்ஸ்பென்ஸே நமக்கு மூணு லட்ச ரூபா தாண்டிடும்.
ம் ம். ஓகே. ஓ, அந்த மாதிரி. Okay
இந்த மாதிரி பேசிக்கான எக்ஸ்பென்ஸே நமக்கு வந்து மூணு லட்ச ரூபா தாண்டிடும்.
okay
அது போக தான் நம்ம ஒர்க்க ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஒர்க்கை ஆரம்பிக்கும் போது இனிஷியலாக நம்ம கையில் பேமெண்ட் இருக்கணும்.
okay okay
அது நீங்கள் வந்து கன்சல்டிங் கொடுத்தாலும் சரி, லேபர் கான்ட்ராக்டாக செஞ்சாலும் சரி, கான்ட்ராக்டாக செஞ்சாலும் சரி, ஒரு நல்ல பில்டரை சூஸ் பண்ணி கொடுங்க, அவ்வளோதான்.
okay okay
இப்போது நம்ம சாம் பில்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு திருப்பூரில் மட்டும் ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ம்
அடுத்து திருப்பூர், கோயம்புத்தூர் அப்படின்னு இது பண்ணோம்.
ஓகே
நம்ம வீடியோஸ் நல்லா ரீச் ஆகிருக்கனால அரௌண்டு ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் நிறையா பண்ணுறோம்.
ம் ம் ம்
நமக்கு மேன் பவரும் கொஞ்சம் தேவைப்படுது. யாரும் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நல்லா பக்காவான ஸ்கில்டு மேன் பவர் வச்சுருக்கீங்கன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஓகே.
மஸ்ட்ரோல் பேசிஸாக மஸ்ட்ரோல் பேசிஸாக இருக்கிறவங்க மட்டும் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
எந்தெந்த ஊரில் இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்?
ஆல் ஓவர் தமிழ்நாடு எனக்கு கூப்பிடுங்க. ஏன்னா நமக்கு இப்போதைக்கு எல்லா ஊர்லேருந்துமே நமக்கு என்கொயரிஸ் பண்ணி கொடுங்க சார், நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க.
ஓகே. ம்
நம்ம அதே பண்ணலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்டாஃப்ஸு சூப்பர்வைசர்ஸ் எல்லாம் இப்போ அதிகப்படுத்துகிறோம்.
ஓகே
கொஞ்சம் மேன் பவர் அதிகமாக இருக்கிறவங்களும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஓகே. இப்போ வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நம்ம நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வேற வேற ஊர்ல இருப்பாங்க. இப்போ நீங்க வந்து திருப்பூர்ல பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, வேற எந்தெந்த ஊர்ல எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணா?
நம்ம இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோ பொள்ளாச்சியில் பார்த்துருப்போம், திருப்பூரில் பார்த்துருப்போம், உடுமலையில் பண்ண போகிறோம், கருமத்தம்பட்டி பண்ணிகிட்ருக்கோம், மங்களம் இடுவாய் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ஆமாம். ம் ஓகே ஓகே.
நம்ம ஆல்மோஸ்ட் அடுத்து கரூர் பண்ணலாம், நாமக்கல் பண்ணலாம், திருச்சி பண்ணலாம்.
ம்
ஆல்மோஸ்ட்டு நம்ம எந்த ஏரியாவாக இருந்தாலும் ஓரளவுக்கு நமக்கு ப்ராஃபிட்டு ஓரளவுக்கு நமக்கு கையை பிடிக்காமல் இருக்குது, கிளைண்ட் வந்து பேரம் பேசாமல் இருக்காங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடே பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகே ஓகே அண்ணா. Okay okay. அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து சேலரி பேஸ் தான் இப்போ பண்ணுவீங்களா, இல்லை இல்லை கான்ட்ராக்ட் பேஸும் பண்ணுவீங்களா?
அதாவது திருப்பூர், கோயம்புத்தூர் நம்ம சுற்றி ஒரு ஃபிஃப் ஃபார்ட்டி கிலோமீட்டர் சர்க்கிள் ரேடியஸில் இருக்கிறது கன்சல்டிங்கே பண்ணி சேலரி பேசிஸே பண்ணிடலாம்.
கன்சல்ட் சேலரி பேசிஸில் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் பண்ணலாம். ஆனால் குவாலிட்டிக்கு நான் கம்பல்சரி சைன் போட்டே சர்டிஃபிகேட்டே கொடுத்துட்றேன்.
ஓகே ஓகே ஓகே. அதனால தான் நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்போம், அண்ணா பார்த்தீங்கன்னா அந்த குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க. அதை நான் ஃபர்ஸ்ட் வீடியோலேயே அந்த ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்குறவங்களுக்கே தெரியும். அந்த வீடியோ பார்க்கலன்னா ஐ பட்டனில் கூட கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. திருப்பூர் சாம் பில்டர்ஸோட மிஸ்டர் அடைக்கலசாமி engineer அண்ணாவோட நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோக்கு மேலே கொடுத்துருப்போம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்போம். மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். அதுவரை பாய்.